பாஸ்மகே நேரல் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேசாரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் தை மாசத்தினுடைய பலன்களை பார்க்கலாம் முதல்ல இந்த குரோதி வருஷம் தை மாசம் அப்படின்றது வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் உண்டான காலகட்டத்தை குரோதி வருஷம் தை மாதம்னு சொல்கிறோம் இந்த மாத பலனில் பொதுவாகவே நம்ம வந்து சௌரமானம்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு மாறுறதை வச்சு தான் மாதத்தை வச்சு குறிக்கிறோம் குறிப்பிட்றோனமோ இந்த மாத பலன் முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் என்ன அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அதாவது வேக வேகமாக செல்லக்கூடிய மாத கிரகங்களுடைய மாற்றங்கள் அது தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய மாசத்தினுடைய சாரம் அப்படின்னு பார்த்தாலே இல்லையானால் ரிஷபத்துல குரு வக்கரத்திலையும் கடகத்தில் செவ்வாய் வக்கரத்திலையும் கன்னியில் கேது தனுசுவில் புதன் மகரத்தில் சூரியன் கும்பத்தில் சனி சுக்ரன் மீனத்தில் ராகு இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் வக்கரகதியில் மிதுனத்துக்கு போகிறார் அதாவது புனர்பூசம் ஒன்றாம் பாதத்துக்கு போகிறார் அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு மகரத்தில் புதன் அதாவது பத்தொன்பதாம் தேதி மாதம் பிறந்து ஒரு நாலு அஞ்சு நாள்லேயே வந்து புதனும் வந்து சூரியனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் இருபத்தி எட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சுக்குரன் கும்பத்திலிருந்து மீனத்தில் போய் உச்சமாரர் ராகுவோட சேர்க்கை அதற்கு பிறகு இந்த மாதத்தில் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் கும்பத்திற்கு சனியோடு சேரப்போகிறார் இது வந்து இந்த மாதத்தினுடைய கோள்சார மாற்றங்கள் இந்த மாதத்தினுடைய மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள் இந்த மாதம் பிறக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா மகர மாதம் அதாவது பதினாலாம் தேதி மதியம் ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு தான் வந்து மாதம் பிறக்கிறது அதனால் உத்தராயணம் புண்ணிய காலம் அப்படின்னு ஆரம்பிக்கிறதே உத்தராயணத்துக்கு மகர மாசத்துக்கு சூரியன் போறதே மத்தியானம் ரெண்டரை மணி ரெண்டே முக்கால் மணிக்கு மேலே தான் அதனால தை பொங்கல் வைக்கக்கூடிய நேரமும் வந்து நான் உங்களுக்கு பார்த்து இன்டிமேட் பண்றேன் சரி இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா இந்த மாதம் பிறந்த உடனே பதினாலாம் தேதியே வந்து தைப்பொங்கல் மிகவும் விசேஷம் உழவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது உத்தராயண புண்ணியகாலம்னு சொல்கிறோம் அதுக்கப்புறம் தேதி வந்து மாட்டுப்பொங்கல் காணும் பொங்கல்னு சொல்லுவாங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அதாவது ரிலேட்டிவ்ஸ்னால் அக்கா தங்கைகள் எல்லாருமே வந்து அந்த காலகட்டத்தில் பிடி சுற்றி பிடி வச்சு அதன் மூலியமாக ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒற்றுமையை அதை தவிர ஒரு எல்லாருமே ஒன்றா இருக்கக்கூடிய காலகட்டம் காலகட்டமாக அமையிறது இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உத்தராயணம் அப்படின்றதுனால தேவர்களுக்கு பகல் பொழுதாக சொல்லக்கூடியது அதனால் ஒரு பெரிய ஏற்றமான விஷயம் எல்லா விஷயங்களும் இந்த மாதம் மொத்தமே பார்த்தோம்னா நிறைய முகூர்த்தங்கள் நல்லபடியாகவே இருக்கும் அதாவது மொது பொதுவாகவே தை மாதம் தை மாதம்னு சொன்னோம்னா முகூர்த்தங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வருஷம் சற்று கம்மியாக இருக்கும் ஏன்னா குருவும் வக்கரகதியில் செவ்வாயும் வக்கரகதியில் இருக்கிறதுனால இந்த முகூர்த்தங்கள் பார்த்து வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது கொஞ்சம் பார்த்து இது பண்ணுறது நல்லது ஏன்னா ரெண்டு கிரகங்களும் வந்து ரொம்பவும் முக்கியமான கிரகங்கள் திருமணத்தை பொறுத்தவரைக்கும் அந்த ரெண்டு கிரகங்களும் பக்கரத்தில் இருக்கிறதுனால சற்று இந்த முகூர்த்த தினங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கிறதா பார்க்குறேன் அடுத்தது பார்த்த இல்லையானால் இந்த மாதத்தில் வந்து தியாகராஜ ஆராதனை அதாவது சத்குரு தியாகராஜர் அப்படின்னு திருவையாரில் அவருடைய ஆராதனை விழா நடக்கும் அதாவது பஞ்சரத்ர கீர்த்தனை இதெல்லாம் வந்து ரொம்ப அபூர்வமாக அதிசயமாகவும் நடக்கக்கூடிய కాకట్ట అయపోవ్వు இந்த வருஷம் பார்த்தோம்னா அது தியாகராஜ ஆராதனை பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இது வருது அதற்கு பிறகு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு அஷ்டகான்னு போட்டிருக்கும் அதாவது அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து சப்தமி அஷ்டமி நவமி இந்த மூன்று தினங்கள் மார்கழி தை மாசி பங்குனி இந்த நான்கு மாதங்களும் வந்து தர்ப்பணம் பண்ணுறது இந்த வருடத்திற்கு தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணம்னு சொல்லக்கூடியதில் இந்த பன்னெண்டும் அடங்கும் அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இதை பார்த்த இல்லையானால் இந்த மாதம் வந்து இந்த தை மாசத்துல வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் வேற வருது மிகவும் விசேஷமான காலகட்டம் வாஸ்து கண் விழிக்கும் நேரம் சொல்லக்கூடியது ஒன்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இது வந்து சுமார் தொண்ணூறு நிமிஷங்கள் அதாவது ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்த அதாவது வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறார் கண் விழிச்சு அவர் வந்து காலை கடன்களை முடிக்கிறார் அதற்கு பிறகு குளிக்கிறார் அதற்கு பிறகு வந்து சாமிக்கு உண்டான பூஜை புனஸ்காரம் செய்கிறார் அதற்கு பிறகு அவர் வந்து சாப்பாடு அதாவது உண்ணும் கார அதாவது உணவு அருந்துதல் அதற்கு பிறகு தாம்பூலம் போடுதல் இந்த மாதிரி அஞ்சா பிரிச்சிருக்கா இந்த அஞ்சு விஷயத்தையும் பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக வந்து இந்த தொண்ணூறு நிமிஷம் பிரிக்கப்பட்டிருக்கு இந்த கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மிகவும் ஏற்றமான காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது ரொம்பவுமே விசேஷமான காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன் அப்படின்னா இந்த கடைசி பதினெட்டு பதினெட்டு நிமிஷம் அதாவது முப்பத்தி ஆறு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிச்சயமான வெற்றியை உங்களுக்கு தேடித்தரும் இது எதனுடைய வெற்றியை தேடித்தரும் அப்படின்னா வாஸ்து புருஷன் கண்வழிக்கும் நாளில் இந்த மனைக்கால் ஊன்றுறது அதை தவிர வந்து புதுசாக வந்து ஒரு வீடு கட்டுறது வீட்டுக்கு உண்டான இது பத்திரங்கள் பதிவு பண்ணுறது அதே சமயத்தில் வீட்டுக்கு உண்டான பேச்சுக்களில் வந்து அட்வான்ஸ் கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்களும் புதுசாக வீடு கட்டணும்னு லேண்டு பார்த்து வச்சுருக்கீங்கன்னா லேண்டுக்கு வந்து பூஜை போடுறது மனை பூஜை போடுறது புதுசாக ப்ராஜெக்ட் எதாக இருந்தாலும் ஆரம்பிக்கிறது இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் அந்த எந்த ஒரு பிரச்சனையும் வராத அளவுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய காலகட்டமாகவே நிச்சயமாக அமையும் அதற்கு பிறகு இந்த மிகவும் முக்கியமான நாள் அதாவது தை அமாவாசை உத்தராயண புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசை அதாவது தேவர்கள் பொழுதில் நடக்கக்கூடிய முதல் அமாவாசை எப்பொழுதுமே தை மாசம் ஆடி மாசம் புரட்டாசி மாசம் இந்த அமாவை விசேஷம் இந்த அமாவாசைகள்லாம் பித்ருக்கள் நம்மளுடைய லோகத்துக்கு வந்து நம்மளோட சேர்ந்து இருக்கிறதா வந்து ஐதீகம் அதனால வந்து இந்த அமாவாசைக்கு தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக அமா கொடுக்க வேண்டிய அவர்க தர்ப்பணங்கள் பித்தர்களுக்கு சேர வேண்டிய விஷயங்களை வந்து பண்றதும் அது தவிர அருகில் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய தோஷங்கள் பித்திருக்களுக்கு பண்ணாதது தோஷம் வரும் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அடுத்த ஜென்ரேஷனும் நல்லபடியாக இருக்கும் அது தவிர இந்த வருஷம் ரத சப்தமி அது வந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அன்றைக்கு வருது அதாவது சூரியன் தேர்கால் திரும்புறதுன்னு சொல்லுவாள் அந்த ரதசப்திமம் வந்துருத்தோம்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வெயில் அதிகமாகிட்டே போக ஆரம்பிச்சிடும் இனிமேல் வரக்கூடிய காலங்கள் எல்லாமே வெளிச்சம் ரொம்ப அதிகமாக இருக்கும் லாங் டேஸ் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் அதாவது டே டைம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த வருஷம் இந்த மாதத்தில் மிக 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 முக்கியமான நாள் ஒரு பெரிய விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தாலே இல்லையானால் தைப்பூசம் தைப்பூசம் அப்படின்னு சொல்கிறது பதினொன்னாந்தேதி வருது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வருது அதாவது இருபத்தி ஒம்போது தை மாதத்தில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் கடைசி நாளுக்கு வருது தைப்பூசம் அப்படின்றது வந்து முருகனுக்கு அழகு குத்துறது வேல் சுமக்கிறது அதுவரை காவடி சுமக்கிறது பால் குடம்பு எடுக்கிறது இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்கும் ஆனால் தைப்பூசம்னு ஞாபகம் வரும்போது வந்ததுனாலே அதுக்கு முதல்ல ஞாபகம் வர்றது வள்ளலார்னுடைய ஒரு பெரிய விசேஷம் தனிப்பெரும் ஜோதி அதாவது அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைன்னு சொல்லக்கூடியது அதாவது அணையாத விளக்கு எப்பொழுதுமே வந்து இன்று வரலும் சாப்பாடு தானமாக கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய இடம் இந்த வடலூரில் இருக்குது ரொம்ப பெரிய விசேஷம் இன்னி வரலும் அவர் ஏற்றிய விளக்கு இன்னி வரலும் வந்து சாப்பாடு வந்து கொடுத்துட்ருக்காங்க மிகப்பெரிய அதாவது தர்மம் செய்யக்கூடிய விஷயமாக அது சொல்லப்படுறது ஏன்னா சாப்பாடு கொடுக்குறதுன்றது அன்னதானம் இருக்கிறதுல ரொம்பவும் விசேஷம் அதுவும் வந்து இத்தனை வருடங்களாக கண்டினியூஸாக டெய்லி கொடுத்துட்ருக்காங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம் அது வந்து க ஃபாலோ பண்ணுறதும் ரொம்ப கஷ்டம் அதை செய்கிறதும் ரொம்ப கஷ்டம் அதை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னும்போது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் அண்ட் கண்டினியூஸாக பண்ணுறதுல ரொம்பவும் சந்தோஷம் அவங்களுக்கு பெரிய அதாவது கோலாள கோடி நமஸ்காரங்களை அவங்களுக்கு நிச்சயமாக தெரிவிக்கணும் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த தை மாதத்தின் பலன்களை பார்ப்போம் அதற்கு முன்னாடி உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் அதை இந்த உத்ராயண புண்ணியகாலம் நல்லபடியாகவே நல்ல மாற்றங்களோடும் ஏற்றங்களோடும் உங்களுக்கு பறக்கணும்னு நானும் ஆண்டவனும் வேண்டிக்கிறேன் உங்கள் எல்லாருக்கும் ஆசீர்வாதங்கள் இந்த மாசத்துல பார்த்த இல்லையானால் நிறைய முகூர்த்தங்கள் வரணும் அதனால் இந்த சற்று முகூர்த்தங்கள் கம்மியாயிருக்கு இளைஞர் இளைஞர்கள் கல்யாணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் வரணும் அப்படின்றத வேண்டிக்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு ஒருவேளை ஏதாவது அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமையாயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய அதாவது பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் வரலாம் எனக்கு அனுப்புங்க உங்கள் என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை அனுப்புங்க அதற்கப்புறம் வந்து நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டு பொதுவாகவே நான் பார்க்கும்பொழுது அந்த சந்தியிலேயே வந்து நிறைய பேர் வந்து சந்தியிலேயே வந்து ராசி தெரியாமையோ நட்சத்திரம் தெரியாமையோ இருக்கா ஏன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபத்திலையும் வரும் மிதுனத்திலையும் வரும் விசாக நட்சத்திரம் துலாத்திலையும் வரும் ரிச்சிகத்திலையும் வரும் அந்த மாதிரி உடைந்த நட்சத்திரங்கள் ரெண்டு ராசிலையும் வரும் அதனால எந்த ராசின்னே தெரியாம இவ வாட்டுக்கு நாற்பது ஐம்பது வயசு வரலும் வந்து ராசிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பான் ஆனா ராசியில் இருப்பான் அதாவது மிதுன ராசிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு ரிஷப ராசியில் இருப்பான் அந்த மாதிரியான நிறைய மாற்றங்கள் இருக்கு அதனால இதை தெரிஞ்சுக்கோங்க முதல்ல அதுக்கப்புறம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூட்சம் ஏன்னா எந்த ராசி ராசியோ அதே மாதிரி லக்ன சந்தி இருந்துருத்தனா அந்த லக்னம் சந்தியாக போச்சு ஆனால் நிச்சயமாக அந்த லக்னத்தின் சுபர் வேறையாக மாறிடுவார் அதனால் உங்களுக்கு நல்ல காலம் நல்லா நடந்துட்டுருக்கு தசை நல்லா நடந்துட்டுருக்குன்னு நீங்கள் நினச்சிட்டு அந்த தசை நல்லபடியாகவே இருக்காது அதனால் இன்றைய காலகட்டம் எப்படி இருக்குது அதை தவிர இன்றைய கோல்சார பிரகாரமும் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூஷ்மம் பிரகாரமும் என்ன ஒரு பலன் இருக்குது அப்படின்றத பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் சிம்மம் மகம் பூரம் முத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒவ்வொரு பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரியன் இந்த மாதம் தை மாதம் பார்த்தேன்னா கிரோதி வருஷம் உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கார் எல்லா தை மாதத்துலேயும் ராசிநாதன் உங்களுக்கு ஆறாம் ஆறாம் இடத்துல தான் இருப்பார் ஏன்னா ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது மகரம் அதனால ஆறாம் இடத்துல நிச்சயமாக சூரியன் மகர மாதம் வந்தபோது தான் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதத்துல பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா வக்கர குரு பார்க்கக்கூடிய காலகட்டமாக அமையாது அது ஒரு பெரிய ஏற்றம் இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றங்கள் கிடைக்கும் போட்டித் தேர்வில் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பேச்சில் ரொம்ப ஜாகிரதையா இருங்க சம சப்தமத்தில் பார்த்த சனியும் சுக்கரனனும் இருக்கக்கூடிய காலகட்டம் சுக்கரன் உங்களுடைய ராசிக்கு மூன்று பத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறதால கண்டிப்பாக உங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பார்ட்னருடைய கை ஓங்கி இருக்கும் அதாவது கூட்டு தொழிலில் பார்த்தீங்கன்னா எதிர்பால் எதிர் அடுத்த பாட்னருனுடைய கை வந்து ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதனால் நீங்கள் ரொம்ப பொறுமை காக்கிறது நல்லது தேவையற்ற வகையிலையோ ஏதாவது நீங்கள் பேசக்கூடியது வந்து அடுத்தவர்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்க ராகு எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறதுனால கண்டிப்பாக பெரிய செல்வம் திடீர் பணலாபம் வரும் எதிர்பாராத இடத்திலிருந்து திடீர் யோகங்கள் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது இந்த மாதத்தில் பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் சுக்ரன் மற்றும் புதன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் மாத கிரக பாலங்கள் சொல்லுவோம் சௌரமான மாதங்கள்ன்ற கணக்கில் இருக்கும்பொழுது சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்க புதன் அஞ்சாம் இடத்துல இருக்கிற ரெண்டு பதினொன்று அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் அவர் பத்தொன்பதாம் தேதி எண்ணிக்கை அதாவது பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எண்ணிக்கை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல போறார் சூரியனோட சேவை சேர்ந்திருக்க ஆர் ரெண்டு பதினொன்று அதிபதி ஆறாம் இடத்தில் இருப்பது மிகவும் நல்லது புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதவரை தவிர கடன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் புதிய வேலை மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்து இடையேனால் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்ரன் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் சற்று முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர பார்த்தா எதிர்பாலத்தர மூலியமாக ஒரு ஈர்ப்பு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள சற்று அன்யோன்யங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு வக்கரகதியில் இருக்கிறதுனால தொழிலில் புதிய மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்கரகதியில் இருக்கார் நாலு ஒன்பதின் நதிபதி அது மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு யோகர் அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போனாலும் வக்கரகதியில் இருக்கிறதுனால உச்சம் பெற்றதற்கு சம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்றது இந்த காலகட்டத்தில் பார்த்தா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துலையும் போய் அவர் வந்து வக்கரகதி அடைகிறார் இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் புதிய இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அரசு சம்பந்தமாக அரசியல் சம்பந்தமாக இருப்பவர்கள் அதை தவிர வந்து இந்த ஹெச்ஆர் ஹியூமன் ரிசோர்சஸ் டெவலப்மெண்ட்டு கம்பெனியினுடைய ஹெட்டு அந்த தலைமை தாங்கும் பொறுப்பில் இருக்கக்கூடிய எல்லா வகையான ப்ரொடக்ஷன் ஹெட்டு அதை தவிர கெமிக்கல் ஹெட்டு கியூஆர் கியூசி ஹெட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு இதுலேயும் வந்து ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட் இருக்காங்க இல்லையா அவங்க அவங்க சிம்மராசிக்காரர்களாக இருந்தால் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகாமையே போகிறது தங்க வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானா உங்களுடைய ராசிக்கு முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் ஏன்னா இந்த மாசத்துல உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சம சப்தமத்தில எட்டாம் இடத்துக்கு போறார் எட்டாம் இடத்துக்கு போறாருன்னு போது மூணாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போறது பெரிய விசேஷம் என்ன விசேஷம் அப்படின்னா மறைந்த ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு இடத்துக்கு போறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதாவது சுக்கரன் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருந்து திடீர் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் எதிர்பாலினத்தவர் மூலியமாக திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நேரடியான அவர்கள் மூலியமாக நேரடியாக வரக்கூடிய விஷயங்களை விட மறைமுகமாக வரக்கூடிய லாபங்கள் அதிகமாக இருக்கும் இவர் எட்டாம் இடத்துக்கு சுக்கரன் போகும்பொழுது பரிவர்த்தனை யோகம் அமைகிறது எட்டு பத்து பரிவர்த்தனை அது ஒரு பெரிய ஏற்றம் தொழிலில் அயல்நாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் அயல்நாட்டிலிருந்து முதலீடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதம் வந்து தை மாசத்துல பார்த்தாலேயானால் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறது முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் இருந்தாலும் சில நாட்கள் இந்த முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது அந்த முயற்சிகளை தள்ளி வைக்கக்கூடிய நாட்கள்னு சொல்றது சந்திராஷ்டம நாட்கள் இந்த சந்திராஷ்டம நாட்கள் வந்து பார்த்தாலேயானால் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதிகாலை வரலும் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெடிவோர் வெடிவானல பிரயாணம் வேண்டாம்னு சொல்றோம் ஒருவேளை பண்ண வேண்டியதாக இருந்தது ஆனால் உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்தி கீரை கட்டு கொடுத்துட்டு போகும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த தை மாசத்தில் சிம்ம ராசிக்காரர்களை உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும் திடீர் பணவர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தொழிலில் மிகுந்த அபிவிருத்தி இருக்கும் புதிய வேலை வேலை மாற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் திடீர் வெளிநாட்டிலிருந்து பணம் வரும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு கூட்டு தொழிலில் உங்களுடைய பார்ட்னர்னு சொல்லக்கூடிய கூட்டு தொழிலாளியினுடைய கூட்டு தொழிலின் அதிபதியாக இருக்கக்கூடியவருக்கு ஏற்றம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் எதிர்பாலினத்தோர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மொத்தத்தில் இந்த மாதம் ஒரு நல்ல ஏற்றமான மாதமாகவே இருக்கும் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வழிபட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும்